வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வெள்ளியோட விலை ஒரே நாளில் 20,000 அப்படிங்கிற பயங்கர அதிர்ச்சியோட புதிய வரலாற்று உச்சத்திலும் தங்கத்தோட விலை 3600 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 340 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 20 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 20,000 விலை உயர்ந்து ஒரு கிராம் 360ஆம், 10 கிராம் 3600ஆம், ஒரு கிலோ 3,60,000 ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 491 ரூபாய், சவரனுக்கு 3928 ரூபாய், ஆல்மோஸ்ட் 4000 ரூபாய் விலையேற்றத்தோட நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஒரு கிராம் 15,982ஆம், கால் பவுனோட விலை 31,964ஆம், சவரன் 1,27,856 ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 450 ரூபாய், சவரனுக்கு 3600 ரூபாய் ஏற்றத்தோட அதிரடி உச்சத்தில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 14,650ஆம், கால் பவுனோட விலை 29,300ஆம், சவரன் விலை 1,17,200 ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்கு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு மேலேயே இந்த வாரத்தில் உயர்ந்து காணப்படுது. இன்னும் வாரம் முழுசா கூட முடியல. இது மேற்கொண்டு சவரன் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் 1,20,000லேருந்து 1,15,000 16,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.